விடுமா, அவ மேல மான நஷ்ட வழக்கு போடாம விடவே மாட்டேன்.
சிவராமா, சாட்சி கையெழுத்து நான் போடுறேன்.
டேய், கூட வந்து அவன் கோபத்தை குறைப்பேன்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஏத்தி விடுறியே.
அடிமடியில ஆந்தைய கட்டிக்கிட்டு வந்த மாதிரி இவனையே கூட்டிட்டு வந்த. நீ போக
வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
வாப்பா, ரெண்டு ஒண்ணுன்னா எனக்கு அசிங்கம்.
எப்பா வேணாம்.
வாப்பா.
விடுங்க. ஆளாளுக்கு அவர் ஏன் ஜவுமுட்டா மாதிரி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னடா, சும்மா இருக்கிறவனையும் அந்த பொண்ணை போய் பழிவாங்கு பழிவாங்குன்னு தூபம் படுறான்டா இவன்.
ஏண்டா தூவம் போடுறதுக்கு என்ன மவுண்ட் ரோடு தர்க்காவாடா?
தூபம் போடுறத பத்தி நீ யாருகிட்ட பேசுற? அவன் கையால போட்டான்னா இவன் கரண்டி அழிய போடுவான்.
ஏய் டாடி, அந்த சிப்புவாய மூடிக்க. மிஸ்டர் சிவராமன், இனிமே அந்த பொண்ணுக்காக நீங்க கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன் பிரதர்? ஏன்?
உங்களை பைத்தியம்னு பேப்பர் போட்ட காயத்ரி, நீங்க அடிக்கடி கவிதையை பாராட்டி பேசுவீங்களே தேன்மொழிங்கிற ஒரு பொண்ணு கிட்ட போன்ல.
ஆமா,
Gayathri equal to Thenmozhi, Thenmozhi equal to Gayathri, Gayathri plus Thenmozhi, Thenmozhi plus Gayathri, always ஒண்ணு பிரதர்.
என்ன பிரதர் சொல்றீங்க? காயத்ரி தேன்மொழி ஒரே பொண்ணா?
ஆமா பிரதர், உண்மை எல்லாம் தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக மெண்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது. அதை நான் பண்டல் பண்ணி அனுப்பிட்டேன். நாளைக்கு நடக்கிற பட்டிமன்றத்தை உங்க பேரை சேர்த்து கொடுத்துருக்க அவ, நீங்களும் அவளும் ஆப்போசிட் ஆப்போசிட்டா பேச போறீங்க. அதுல பேசி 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 மடக்கி காட்டுங்க. அந்த அவமானம் பத்தாத brother?
This is correct.
American cowboy.
என் புள்ளைய கொண்டு போய் எங்கேயாவது மாட்டி விட்டுறாதீங்கடா.
Hello brother, brother, நான் வரும்போதே நோட் பண்ண ஒரு ஃபீலிங் கூடவே இருக்கிறீங்க. What is the matter, tell me.
வீட்டுல ஒரு பிரச்சனை.
விடுங்க பிரதர், நேத்துக்கு தானே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நைட்னாலே பிரச்சனை வரத்தான் செய்யும். சில ஜோடிகள் உடனே செட் ஆகும், சில ஜோடிகள் ஒன் வீக்ல செட் ஆகும். இப்ப என்ன எடுத்துக்கங்க, ஏன் ஃபர்ஸ்ட் நைட்ல சந்தோஷமா உள்ள போன போன வேகத்திலே திரும்பி வந்துட்டா துரத்தி விட்டா, அப்புறம் அப்படி இப்படி பேசி ஆறு மாசம் கழிச்சு செட் ஆனா. விடுங்க, உங்களுக்கு கரெக்ட் பண்ணிக்கலாம்.
பிரதர், நான் ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன். என் பிரச்சனையே வேற.
என்ன சர்வதேச பிரச்சனை சொல்லுங்க.
என் மொத பொண்டாட்டி குழந்தையோட வீட்டுல வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கா.
யார் சுமதியா?
ஆமா,
அந்த கருமாந்திர புடிச்சவன் இங்க எதுக்கே வந்தா? அவதான் உன் கூட வாழ இஷ்டம் இல்ல, உன்னை பிடிக்கலன்னு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாளே. அப்புறம் எதுக்கு வந்து கலாட்டா பண்றா? அவங்க அப்பா சந்தன பண்ணி கூட வந்திருக்காரா? ரெண்டு பேரும் சேர்ந்து டார்ச்சர் கொடுக்குறாங்களா?
அந்த டார்ச்சர் கூட பரவாயில்ல. இப்போ வந்தவன் ஏன் மொத கல்யாணம் நடந்தது சொல்லல, டார்ச்சர் பண்ணால.
இப்ப சுமதி எங்க இருக்கா?
அதை ஏன் கேக்குறீங்க? வீட்டுக்கு எதிர்த்து அப்படியே குடி வந்திருக்கா.
Very good, wow. உன் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பக்கம் பக்கமா இருக்கிறது உனக்கு ஜாலி தானம்மா. ஃபர்ஸ்ட பார்க்கும்போது செகண்ட திட்டு, செகண்ட பார்க்கும்போது ஃபர்ஸ்ட திட்டு, அப்புறம் பாரு ரெண்டு பேரும் போட்டி போட்டு உன் மேல வந்து விடுவாங்க. என்ன முறைக்கிற? இப்படிதான் ரொம்ப போய் ஊருக்குள்ள உழைக்காம டக்காச்சி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கா. நீங்க அதை கண்டினியூ பண்ணு.
இத போய் உங்ககிட்ட சொன்ன பாருங்க.
என்கிட்ட சொல்லாம ஜார்ஜ் புத்து கிட்ட சொல்லியா? என்ன செய்ய சொல்லு, போக சொல்றியா?
ம்,
நல்லது சொன்னா கேட்க மாட்டீங்க நீங்க. என்ன கூப்பிட்டியா?
போய் வேலையை பாருங்களேன்.
நான் என்னைக்கியா வேலை பார்த்திருக்கேன், இன்னைக்கு புதுசா பார்க்க சொல்றீங்க?
உங்க வீட்டுக்காரரு என்ன பண்றாருன்னு பாருங்க. இப்ப
என்ன நானும் நாலு நாளா லுக் விடுறேன், நீ ஆப்போசிட்லயே லுக் விடுறிய. இந்த கட்டிங் மாஸ்டர் கண்டுக்க மாட்டேங்கிறிய.
எனக்கு கட்டிங் மாஸ்டர் தான் பிடிக்காது.
ஆ
எனக்கு drill master, post master, head master இப்படிப்பட்ட மாஸ்டருங்க தான் பிடிக்கும்.
ஆ உனக்கு அவங்கள பிடிக்கும், ஆனா அவங்களுக்கு ஒன்னும் பிடிக்காத.
அண்ணே, அவங்க புருஷன் பத்தி சொல்லும் போது நம்ப மாட்டீங்கல்ல? இப்ப பாருங்க அவர் பண்ற இல்லையே.
நீ கவலைப்படாத, நான் இங்க வேலைக்கு சேர்ந்துட்டேன்ல, நானே அவரை கவனிச்சுக்கிறேன்.
நீ ரொம்ப பேசுற, ரொம்ப பேசுற, வாய் காது வரைக்கும் வருது பாரு. இஸ்திரி பாக்ஸ் வச்சு தேய்ச்சிருவேன்.
போயா.
வர்றாரு வர்றாரு.
Work work. ஏ அரவிந்த், இங்க என்ன பண்ற?
ஒர்க் பண்றேன்.
யார் இந்த பிளாக் ரோஸ்?
கட்டிங் செக்ஷன்ல சேர்ந்துருக்கனே, நீ அப்பாயின்மெண்ட்.
கட்டிங் செக்ஷன் அது ஏன் செக்ஷன் ஆச்சே? என்ன கேட்காம எவன்டா அப்பாயிண்ட் பண்ணுது?
நம்ம எம்டி தானே படிக்க வச்சு பாஸ் மார்க்கே போட்டாரு.
அந்த அண்டாவாய் சும்மாவே இருக்க மாட்டான், ஏதாவது பண்ணிட்டே இருப்பான். பாஸ் மார்க் போடுறதுக்கு என்ன பள்ளிக்கூடமா? சரி, எத்தனை மார்க்?
நூத்துக்கு நூறுண்ணே.
Ah, hundred plus hundred.
Yes hundred.
Oh lady, turn the page.
ம்.
ஆ, மூஞ்சி காணோம்.
இங்க தானே இருக்கு, உங்க மூஞ்சி நேரம் இருக்கு, உள்ள இருக்குண்ணே, துணிக்குள்ள இருக்குண்ணே.
எங்கடா? இல்லையேடா. உள்ளன்னா என்ன தொடங்கத்துக்குள்ளையா? உள்ளுக்குள்ளையா? Open the page.
ஆ மாட்டேன்.
லேடி, உன் பேர் என்ன?
ம். பாத்திமா.
பாத்திமா. இந்த டிவியில செய்தி வாசிக்குவ அந்த பாத்திமாவா?
அது இல்ல, என் பேரு பாத்திமா பீவி.
ஓ, அது பாத்திமா, நீ பாத்திமா பீவி. குரல் நல்லா தான் இருக்கு, மூஞ்சி கொஞ்சம் காட்டு.
ஆ காட்ட மாட்டேன்.
ஏன்?
உங்களை எப்ப எனக்கு பிடிக்குதோ அப்ப காட்டுறேன்.
ஐயோ ஐயோ, ஹோம்லி அப்ரோச்டா. அரவிந்த் கம்முடா. இந்த மூஞ்சியை நீ பாத்திருக்கியா?
பல நாளா பாத்துருக்கேன், அம்சமா இருக்குங்க.
கட். மத்த அம்சத்தை நான் பாத்துக்கிறேன். You go, கோடா கோ. பாத்தி, ரூமுக்கு போலாமா?
ம். என்னது ரூமுக்கா?
இது கட்டிங் செக்ஷன்.
வேலை கத்து கொடுங்க.
யாரா நீ?
நான் தானே அருள்சாமி.
போடா. போலாமா?
அண்ணா போங்கண்ணே.
நீ வேணா போடா, போடா.
சரி.
பாடுவா, ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறானுங்க. அட்டோ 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 அட்டோ. ஆ பாத்தி, கைய கொண்டா அப்படி கத்திரியை எடு, அப்படி ஓபன் பண்ணி, அப்படி கத்திரி எடுத்து கிளாத் மேல வச்சு ஆ கட்டுக்கு ஆ கட்டுக்கு ஆ அச்சுக்கு ஆ கட்டுக்கு ஆ அச்சுக்கு ஆ அச்சுக்கு ஆ அச்சுக்கு ஆ.
என்னங்க கத்து கொடுக்கறேன்னு கட்டி கட்டி கொடுக்குறீங்க?
கட்டி பிடிக்காம எப்படி கத்து கொடுக்குறது? டிரைவிங் கத்துக்கும் போது டிரைவர் கையை பிடிச்சி தானே கத்து கொடுக்குறான். டாக்டர் ஊசி போடும்போது கையை பிடிச்சி தானே ஊசி போடுறாரு. வளையல் போடும்போது வளையல்கார கையை பிடிச்சி தானே போடுறா. அப்ப மட்டும் கையை குழஞ்சிட்டு கொடுக்குறீங்க, நாங்க கட்டி பிடிச்சா மட்டும் நீ இழப்பமா?
ஆ
பாத்தி பாத்தி, உன்னை அங்கங்க கட்டி கட்டி பிடிச்சி டச் பண்ணுங்க, உனக்கு ஏதாவது ஃபீலிங் ஏற்பட்டுச்சா?
ம். ஒரு ஃபீலிங்கும் வரலைங்க,
ஒரு ஃபீலிங்கும் வரலையா? ஏன்?
பழகி போச்சு.
ஏய் அழாத விடு, சாப்பாட்டுக்கு நேரமாச்சு, வா. வாடா.
என்ன அவன் மூக்க மூக்க உறிஞ்சிரா? சரி கை பிடிச்சிச்சா?
பாவண்ண லவ் ஃபெயிலியர்.
என்ன இப்ப இவன் ராக்கெட் விட்டு ஃபெயிலியர் மாதிரி ஃபீல் பண்றானா?
பல ஜோடியில சேர்த்து வச்சேன், இவன் ஜோடியோட சேர முடியல.
என்ன அவன் பேச மாட்டான் ஊமையா? நீயே பேசிட்டு இருக்கிற வரங்க. ஏண்டா நீ ஏன்டா ஜோடிகளை சேர்த்து வைக்கிற? நீ என்ன புரோக்கரா?
இல்லன்னு சோசியல் சர்வீஸ் மாதிரி அதை பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ, பெத்தவங்க வயித்தெரிச்சலோட பல ஜோடிகளை சேர்த்து வைக்கிறது உனக்கு சோசியல் சர்வீஸா போச்சு. ஆமா, உன் லவ்வே ஃபெயிலியர் ஆச்சு.
ஒன் சைடு லவ்னு இது வரைக்கும் அவன்கிட்ட ஓபன் பண்ணல.
ஏன் நீ ஓபன் பண்ணல?
அவ பெரிய பணக்கார பொண்ணுன்னு, நான் அவளை காதலிக்கிறேன்னு சொன்னா டென்ஷன் ஆகி அடிச்சிருவானே.
ஆ, நீங்களா பார்த்து ஒரு பெரிய இடத்து பொண்ணை லவ் பண்ண வேண்டியது, உண்மை தெரிஞ்சு போய் அவ சப்பு சப்பு நாலு அப்பா அப்பனா இப்படி ஓரமா உட்காந்து அழ வேண்டியது. அதுக்கு இந்த நான்சென்ஸ் எல்லாம் ஆறுதல். நீ என்ன ஆறுதல் சொல்றத காலேஜ் ப்ரொஃபஸரா போடா. இந்த உட்கார்ந்து தடுக்கிறது, அடுத்தவங்க கிட்ட ஐடியா கேட்கறது, இந்த கச்சடா எல்லாம் எனக்கு பிடிக்காது. அவ போன போதும், எத்தனை டிக்கெட் இருக்கு, இதுல ஏதாவது ஒரு ஓட்ட ஓடத்துல பார்த்து கரெக்ட் பண்ணிக்கடா.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லனே.
ஆ
அவ காதல் வேணா பொய்யா இருக்கலாம், ஆனா என் காதல் நிஜம்.
ஓ ஆ ஆ ஆ
வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாட்டி தானே காதல் பூக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நெஞ்சுக்குள்ள காதல் பூத்து குலுங்கிருச்சுனே.
செருப்பு கட்டி மூஞ்சி மாதிரி அடிச்சு போடுவேன். அது என்ன உங்களுக்கு மட்டும் காதல் பூக்கிறது, குலுங்கிறது, உதுறது? நெஞ்சுக்குள்ள என்ன பூச்செடியை தண்ணி ஊத்தி வளர்க்குறீங்க? ஏய் படுவா, உனக்கு மட்டும் இல்ல, ஆல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் சொல்றேன், இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் one side love, two side love, three side love. அதை விட முக்கியம் காதல் ஜோடிகளை சேர்த்து வைக்க கூடாது. அவன் அவன் சேர்றா இல்லைன்னா சேர்த்து தொலைக்கு மேடா. லஞ்ச் பிரேக்ல சாப்பிட விடுங்கடா, மண்டையை சொரியாதீங்கடா. படுவா. ஏ எம்டி, அடடடடட, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் பொண்டாட்டிக்கு இப்படி ஊட்டி விட்டுருக்கியா? வழிறான் பாரு, நிறுத்துறா. மாமி, என்ன கேரியரை பாத்துட்டே இருக்கிறீங்க? பிரிங்க.
இதோ பிரிச்சுட்டே இருக்கேன்.
போடுங்க
அமாவாசை காக்காய்க்கு சோறு வைக்கிறது இல்ல, அது மாதிரி நினைச்சிட்டு வைங்க. அடேங்க அப்பா ராமகிருஷ்ணன், என்ன இன்னைக்கு கேரியர் களை கட்டுது? சிக்கனு, மட்டனு, ஃபிஷ், எக்கு. அடடா, இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான்.
அச்சோ, இன்னைக்கு கிருத்திகையாச்சே.
என்ன நொச்சோ மாமி, இந்த கிருத்திகை அமாவாசை எல்லாம் ஓரத்துல வச்சுக்க, இது பெரிய குளம், எல்லாத்தையும் கட்டு. ராமகிருஷ்ணன்
பிரதர், எனக்கு சின்ன டவுட். நீ கிருத்திக கோயிலுக்கு போகணும்னு என் பொண்டாட்டி சொன்னா, அதை மறந்துட்டு இதெல்லாம் அழைச்சிட்டாலோ?
விடுங்க பிரதர், வீட்டுல அவங்க மறந்தாதான் நம்ம எல்லாம் இப்படி நல்ல ஐட்டம் சாப்பிட முடியும். எனக்கு வாச்சிருக்காளே ஒரு பொண்டாட்டி, தயிர் சாதம் பச்சை மிளகா, தயிர் சாதம் பச்சை மிளகா.
ஏன்
என்னைக்காவது ஒரு நாளைக்கு சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு பண்ணுவா பிரதர்.
என்ன?
பச்சை மிளகாய்க்கு பதிலா பச்சை வெங்காயத்தை வச்சிருவான். இருக்கட்டும், அவளையே நான் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இல்ல பிவி, நீ எதுக்கு மண்டை மண்டை ஆடுறேனே புரியல. மூஞ்சி தெரிஞ்சதுனால ஒரு ரியாக்ஷன் பார்த்து புரிஞ்சுக்கலாம்.
பிரதர், அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு, நீ போடுப்பா.
சரி
டாபர் மேன் குறைக்குது போடுங்க.
சிவராமகிருஷ்ணா, எனக்கு கொஞ்சம் போறேன்.
பாரு, பிச்சைக்கார தட்டேந்திரா பாரு.
யாரு நான் பிச்சைக்காரனா? நான் கம்பெனி எம்டி.
நீ எம்டி மாதிரி ஒரு நாளாவது நடந்துக்கிறியாடா? கரெக்டா லஞ்ச் பிரேக்ல டைனிங் டேபிள் உட்கார்ந்து எங்க தட்டையை பார்த்துருந்தா நாங்க எவ்வளவு சாப்பிடுறது? ஓ சொந்த காசுல ஒரு நாளாவது கால் கிலோ கறி வாங்கி சாப்பிட்டுக்கடா.
You brother, நம்ம எம்டி.
என்னையா எம்டி இவன்? லண்டன் கேம்பிரிட்ஜில் படிச்சானா, யூனிவர்சிட்டியில் படிச்சானா? கொட்டாப்பட்டி சின்ன பள்ளிக்கூடத்துல கணக்கு தப்பா போட்டு வாத்தியார் அடிச்சுனா செருப்படி வாங்குவான். ஊட்டிக்கு டூர் போறப்ப குறுக்கா தூக்கிட்டு இருக்கும்போது கோட்டை தேடி ஓடியாண்டான். இவனுக்கெல்லாம் ஒரு பாத்திமா, பேசத்தான் ஓபன் பண்ணி காட்ட மாட்டேங்கிற, உன் டிஃபன் பாக்ஸாவது ஓபன் பண்ணி காட்டு.
நீங்களே திறந்து பாருங்க.
ஓ, அதையும் நான் தான் ஓபன் பண்ணிக்கணுமா?
என்னாச்சு?
என்ன இது, அதே பச்சை மிளகா அதே தயிர் சாதம். என் பொண்டாட்டி விட நீ மோசமா இருக்க போல இருக்க.
நீங்க மட்டும் டெய்லி தயிர் சாதமும் பச்சை மிளகாவும் சாப்பிடும்போது நான் மட்டும் எப்படிங்க வெரைட்டியா சாப்பிடுறது?
ஊ ஆ, ஒரே வார்த்தையில ஆட்ட டச் பண்ணிட்ட நீ.
அதாங்க. என்னங்க?
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த முக்காடு எதுக்கு?
ஐயோ வேணாங்க.
அத மட்டும் காட்ட மாட்டேங்கிறீ.
ஓ ஓ அடச்சி, இந்த மூஞ்சிய வருஷம் பூரா பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சுன்னு தானே நான் அந்த மூஞ்சியை செலெக்ஷன் பண்ணேன். அவ என்னடான்னா காட்ட மாட்டேங்கிறா. அவ மூஞ்சி எப்படி இருக்கும்? மனிஷா கொய்ராலா மாதிரி இருக்குமா, இல்ல ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்குமா? கம்பெனிக்கு போன உடனே அந்த மூஞ்சியை எப்படியாவது பார்த்தே தீர்வேன்.
என்னங்க சத்தம்?
சுத்தம். எங்கே அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய் ஓடிவா. ஓ ஓஹோ ஆ பாத்தி பாத்தி, டெய்லி என் கனவுல வந்து என்ன தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்றியே, இது உனக்கு நியாயமா? அப்ப கூட முகத்தை காட்ட மாட்டேங்கிறியே. மெல்ல திறந்தது படத்துல அமரா வந்த மாதிரி கடைசி வரைக்கும் முகத்தை காட்டாம சேத்துல உழுந்து செத்து போயிடாதம்மா.
உங்களை விட்டுட்டு நான் மட்டும் தனியா போவேனா?
ஏன் ஒரு ஊரையே சேர்த்து கூட்டிட்டு போய? மூடி வைக்கிற பொருளுக்கு தான் கிக் அதிகம்னு சொல்லுவாங்க. அது உன் விஷயத்துல ட்ரூ ஆகிடுச்சு. பாத்தி, காஜா எடுத்துட்டு இருந்த ஒண்ணு கைய புடிச்சு கட்டிங் சொல்லி கொடுத்து இன்னைக்கு காஸ்டியூம் ஆக்கிருக்கேன். அந்த நன்றிக்காவது உன் பேச ஓபன் பண்ணி காட்டக்கூடாதா?
என் முகத்தை காட்டணும்னா அது இல்லைங்க, என் மனசுல நீங்க நிக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுங்க, அப்புறமா காட்டுறேன்.
ஊர்ல ஒரு வயல இருக்கக்கூடாதா? போட்டாடா ஒரு போடு. ஓசியில சிப்பான்னு பார்த்தா ஊசியில குத்துறாள. சரி, சீப் அண்ட் பெஸ்டா முடிச்சுக்குவோம். கம்மலை வாங்கி மாட்டினா காதோட அத்துட்டு போயிடுவானுங்க. மூக்குத்தி மாட்டி விட்டா சளி சிந்தும் போது சிந்தி எறிஞ்சிருவான். என்ன செய்யலாம்? ஆ, கொலுச வாங்கி காதுல மாட்டி விட்டா அவன் நடக்கும் போது ஜல்லு ஜல்லுன்னு சவுண்ட் வரும். அப்ப நாம அவன் மனசுல ஜில்லு ஜில்லுன்னு போய் நிப்போம். பாத்தி, கிஃப்ட் நாளைக்கு ரெடி. மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே, ஹை மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே. இங்கே வை. நான் ரெடி, நீ ரெடியா? ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் கிளையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ.
என்ன தொடாதீங்க.
ஏ,
எல்லாரும் லஞ்சுக்கு போயிட்டாங்க, என்ன மட்டும் எதுக்கு வெயிட் பண்ண சொன்னீங்க?
உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொன்னல, அதை நான் இன்னைக்கு கலட்டிட்டு வந்தேன்.
ஆ, ஓஹோ, கொலுசா பழசு மாதிரி இருக்கு.
இல்ல வாங்கிட்டு வந்தேன். சிக்கா. ஆமா, கமலஹாசன் யூஸ் பண்ணது சலங்கை ஒலியில பழசு இல்லாம புதுசாவா இருக்கும். உன் வெண்டைக்காய காட்டு, இல்ல கெண்டைக்காய காட்டு.
ஆ,
இந்த காரை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
லேடிஸ் கால்லாம் அப்படிதான் இருக்கும், மாட்டுங்க.
டார்லிங்
இப்ப முகத்தை காட்டட்டுமா?
காட்டு டார்லிங், அதுக்காக தானே நான் இவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கமான். ஆ நீயா?